ஏன் இல்லை, ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர் ஓடுது. ஒரு மாதத்துலேயே ஓடிரும்ல இல்லையா? அது திக்னஸ் நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது.
அப் அண்ட் டவுன் சேர்த்து 50ஆ?
அப் அண்ட் டவுன் சேர்த்து தான் 50.
அப் அண்ட் டவுன் சேர்த்தாமா?
தொடக்கலாமா?
தனியாக ஆயில் வசதியே இல்லை.
சரி. ஏன் என்னென்ன இன்ஜின் ஹெட்டு வால்வு செக் பண்ணுவீங்களா? இப்போ பண்ணிடலாமா? இப்போ பகலில் தானோ?
அது பகலில் தான் வரும். ஒரு நாள் விட்டு தான் நான் ஓட்டுவேன்.
நம்ம ஒரு 3 நாள் கழிச்சு கொண்டு வரேன். அப்போ எனக்கு நாளைக்கு பகல் ஷிஃப்ட்டு, 3 நாள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நைட் ஷிஃப்ட்டு வரணும். இன்ஜின் கொஞ்சம் சவுண்டு வர மாதிரி இருக்குது. ஹெட்டு வால்வு மட்டும் செக் பண்ணணும்.
பாரு, என்ன ஹேர் கட் அது ஒரு ஹேர் கட், என்ன ஒரு ஹேர் கட், ரெண்டு தனித்தனி. யாரு இங்க ரெண்டு கிடக்கா இல்லை ஒன்று மண்ணுக்குள்ள ஒன்று கிடக்குது. பின்னாடி மண்ணுக்குள்ள கிடக்குனா கிடக்குது தெரியல. எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது எக்ஸல் டிவி சேர்த்து ரேட் ஒரு ரெண்டே 1000 ரூபாய். ஏன்னா இல்லை பாதி கலப்பிட்டாங்க. யாரு வண்டி கலப்பினாலும் எக்ஸல் டிவி ஸ்பீடி அதில் எவ்வளோன்னு கேளு. பக்கத்து கிடக்கு எவ்வளோ
வேலை
இடத்த நீட்டா வைல ஒரு குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்கேன்.
வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ பழைய மாதிரி ஆகிட்டே. அது இப்படி இருக்கிறது இப்படி குறை தான் சொல்லவே கூடாது.
உனக்கு ஒரு மாதிரி இந்த மாதிரி இடத்த கூட நாய்க்காடு ஆக்கி போட்டுல.
பார்க்கலாம்.